ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சண்டே பஞ்சமிங்கிறதுனால வீட்டில் நான்வெஜ் செய்ய வேணான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். திடீர்னு தங்கச்சி வீட்டிலேருந்து வரதா சொல்லிட்டதுனால நான்வெஜ் சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்கு யார் வந்தாலும் முதல்ல எங்களோட கல்யாண வீடியோ எடுத்து போட்டு என்டர்டெயின் பண்ணுறோங்கிற பேரில் டார்ச்சர் பண்ணி தான் அனுப்புவோம் நாங்கள். ஜோக்ஸ் அப்பார்ட், நான் நேத்திக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, என்ன நான் நியூ இயர் அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலை அப்படின்னு. அது ஏன்னா நானும் நியூ இயர் அன்னைக்கு மார்னிங் நிறைய வேலை இருக்கும், நான்வெஜ்லாம் வேறு சமைச்சோம், வீடு துடைக்கணும்னு சொல்லி மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வீடெலாம் துடைச்சிட்டு குளிக்கிறதுக்கு போனேன். அப்போ தான் போயிட்டு குளிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரே சவுண்டு, பாப்பா வந்து கட்டிலேருந்து உருண்டு கீழே விழுந்துட்டா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஒன்றும் பாதியமாக குளிச்சுட்டு அவசர அவசரமாக வந்துட்டேன். ஆனால் அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம வந்து வெறும் நல்ல விஷயத்த மட்டுமே தான் நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறத அன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் அப்போ தான் உள்ளே போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ஹஸ்பண்டை எழுப்பி பாப்பா பக்கத்தில் படுக்க வைக்கலாமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி கொஞ்சம் நேரம் தானேன்னு வந்துட்டேன். வந்து குளிக்கும்போது நான் நினச்சிட்டே இருந்தேன், பாப்பா ஒரு வேளை உருண்டு எதுவும் விழுந்துருவாளோ நியூ இயர் அதுவுமா அப்படின்னு. அந்த ஏன் அப்படி நினச்சேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நினச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, நான் தலைக்கு தான் ஷாம்பு போட்டுட்டு இருந்தேன் பாப்பா அழுகுற சவுண்டு கேட்குறப்ப. அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழுந்துட்டு எனக்கு இப் இப்போ நினச்சா கூட கண்ணெல்லாம் கலங்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவசர அவசரமாக ஒடியாந்துட்டேன். குழந்த நல்லா அழ ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கெல்லாம் பதட்டமாயிடுச்சு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, நல்ல நாள் அதுமா. டெய்லியுமே அப்படி தான் படுத்துட்டுருப்பா. நான் வந்து பக்கத்தில் பில்லோலாம் எடுத்து வச்சுட்டு வருவேன். அவள் இன்கேஸ் முழிச்சா கூட எங்கள் ஹஸ்பண்ட் தூக்கிடுவாங்க. அவளுமே அவ்வளோ சீக்கிரம் உருண்டுலாம் வரமாட்டா, எந்திரிச்சு சவுண்டு கொடுப்பா. ஆனால் எப்படி தான் இவ்வளோ சீக்கிரத்தில் இப்படி வந்து விழுந்துட்டா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப பயந்துட்டோம். தலையில் வேற அடிபட்டிருக்குமா, எங்கே அடிபட்டுச்சுன்னே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு தெரியல. ஏன்னா உள்ளே லைட்லாம் ஆஃப் பண்ணியிருந்தது, அவங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க, நானும் பாத்ரூமில் இருந்தேன். இவ என்ன பொசிஷனில் விழுந்தா எங்கே அடிபட்டுச்சுன்னே எங்களுக்கு தெரியல. காது, மூக்கு, தலை, கை, கால்னு எங்கெங்கேயோ தடவி தடவி பார்க்குறோம். குழந்தைக்கும் சொல்ல தெரியுமா? ரொம்ப பயந்துட்டோம். இந்த இதுலேயே நான் சீக்கிரமாக எந்திரிச்சுமே என்னால் அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ண முடியல, பஞ்சமி பூஜையுமே பண்ண முடியல. அப்புறம் சரி பூஜை பண்ணாமல் இருந்தால் இன்னும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வந்து பூஜையே பண்ணியிருந்தேன். எங்களுக்கு வந்து எங்களோட குழந்தைங்க வந்து எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே குழந்தைங்கன்னா வந்து ஸ்பெஷல் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் நாங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் பெற்றெடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ எங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி சொல்கிறது, இவங்க வந்து ப்ரீஷியஸ், அவ்வளோதான், வேறு வேர்ட்ஸே கிடையாது. ஸோ நாங்கள் வந்து அவங்கள வந்து அப்படி தங்கமாக பார்த்துக்கணும், தங்கமாக வளர்க்கணும். ஆக்சுவலாக எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க எங்களுக்கு. பட் இது வந்து எனக்கு ஃபிஃப்த்து ப்ரெக்னன்சி அப்போ தான் எனக்கு ரெண்டாவது குழந்தை பாப்பா பிறந்தா.
சரி ஓகே, காலையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கோவிலுக்கு போகிறது தான் பிளான் இருந்துச்சு. இருந்தாலும் சரி போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே நல்ல கூட்டம். ஜென்ரலாக ஒரு நார்மலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக மாங்காட்டு கோவிலுக்கு போகணுன்னு தான் பிளானு. ஆனால் அங்கே இங்கேயே இவ்வளோ கூட்டம்னா காமாட்சி அம்மன் கோவிலெல்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால் இங்கே போயிட்டு என்ன அர்ச்சனை வந்து சாமி பேருக்கு தான் பண்ணாங்க. சரி அதுவும் நல்லது தான், பெருமாளுக்கு பண்ணால் எல்லாருக்குமே பண்ண மாதிரி தானே அப்படின்னு நினச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.